Thirumurthy, இது வந்து திருமாவளவன் அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டு அல்லது ஒரு பார்வை, அந்த கோரிக்கை, அவர்களை நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த கோரிக்கை வந்து முற்றிலுமாக அந்த குறிப்பிட்ட சமூகத்தினரை அதிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றும் அப்படிங்கிற எதிர்கால சிந்தனையோட தான் பேசப்பட்டிருக்கு. ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து சண்முகம் ஆகட்டும், திரு செல்வ ஆகட்டும், அவர்கள் வந்து முழுமையாக மறுக்கிறார்கள். தோழர் தியாகு உட்பட பலரும் இந்த விஷயத்தை வந்து மறுக்கிறார்கள். நீங்க எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை அப்படின்னா இப்போ தோழர் சொன்னார் இல்லையா, சிந்தனை செல்வம் போனார், தலைவர் திருமாவளவன் போனார்னு. இந்த கருத்தை அங்கே வச்சிருக்க வேண்டியது தானே. உங்களெல்லாம் பர்மனெண்ட் பண்ணக்கூடாது, பர்மனெண்ட் பண்ணால் நீங்கள் உங்கள் புள்ளையை இதே வேலையிலே விட்டுருவீங்க. இப்போ அரசாங்கம் இந்த செருப்பு தைக்கிறதுக்கான சிறப்பு உதவியெல்லாம் செய்வாங்க.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு மாதிரி ஒன்று தருவாங்க, அது ஆரம்பத்துலேருந்து இருக்குது.
ஆ
அப்போ எங்கேயாவது ரோட்டு ஓரம், மரத்து ஓரம், பஸ் ஸ்டாண்டு ஓரம் வந்து தைச்சின்னு இருந்தவரை ஒரு பங்கு கொடுத்து அதில் உட்கார வைப்பாங்க. அதில் பங்கு கொடுத்து உட்கார வைக்கிற போது நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செருப்பு மாற்ற ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். அப்போது அஞ்சுக்கும் பத்துக்கும் செருப்பு தைச்சிருந்தவர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் ரெண்டு மூணு செருப்பு தைச்சி அதில் வைப்போம் அப்படின்னுவார். அப்புறம் நாலு நேரம் ஒரு பத்து ஐம்பது செருப்பு அது மாறும், அதில் ஒரு வியாபாரம் நடக்கும். அப்படி நடந்தால் இப்போ அவன் பையன் ப படிக்கிறான்னு வச்சுங்க, டேய் படிக்காதறாங்க வாடா, நான் வந்து அரசாங்கம் எனக்கு பங்கு கொடுத்துக்குதுடா, நான் செருப்பு தைக்கிறதுல நல்லா தைப்பேனா, எனக்கு அரசாங்கம் பங்கு கொடுத்துக்குது, நான் வந்து பெரிய பெரிய செருப்பாக தைச்சி வச்சுன்னுக்கிறேன், நீ குழந்தை பசங்க செருப்பாக தைச்சி எனக்கு ஹெல்ப் பண்ணடா, ஸ்கூலுக்கு போகாதடா அப்படின்னு யாராவது நிறுத்துவாங்களா?
ம்
தன் வாழ்க்கை தரம் உயர உயர நான் செஞ்ச வேலையை இழி தொழில்னு சொல்கிற, நான் செஞ்ச வேலையை என் புள்ள செய்யக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு புள்ளி விவரம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அரசு கல்லூரிகளில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் எஸ்சிஏ அருந்ததியர்கள் வந்து தேர்வாயிருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரியான வேலையை செஞ்சுருக்கலாம்ல. அப்போது இவங்க கேட்குறது என்ன, நான் வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேலையை செட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு லைஃப் ஸ்டைலில் வச்சுருக்கேன், ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் வீடு வாடகை எடுத்திருப்பேன்.
ம் ம்
என்னை நீ திரும்பவும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்தை குறைக்கிறது, நான் உயர்ந்து விடக்கூடாது, நான் திரும்ப திரும்ப நீங்கள் உன் சனாதனம்னு சொல்கிறீங்களே, வந்து பிறப்பால் வருகிற தொழில், அந்த தொழிலை செய்ய நீங்கள் நிர்பந்திக்கிறீர்கள். இப்போ நம்ம இவ்வளோ நாள்லாம் நம்ம பேசியிருந்தோம் இது வந்து திராவிட சனாதனம்னு.
ம்
ஒரு காலம் இது விசிகா சனாதனமோ என்னன்னு தெரியல. ஏன்னா இருபத்தி மூணாயிரரூவா கொடுத்தீங்கன்னா நீ நல்லா வாழ்ந்துருவ, உன் பையன் நல்லா படிச்சிருவான், நீ ப்ரைவேட்டுக்கு போ.
இல்லை, ஒட்டுமொத்தமாகவே நீங்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டும், தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் சொல்றது தப்பா?
சரி, யார் தொழில்நுட்பத்தில் யார் பயன்படுத்தணும்?
அரசாங்கம் பயன்படுத்தி கொடுக்கறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
சரி, இந்த ஆட்சி யாரோட ஆட்சி? இரு சார், இந்த ஆட்சி யாரோட ஆட்சி சார்? கிட்டத்தட்ட நாலரை வருஷம் நடக்குது இல்லை. என்றைக்காவது ஒரு நாள், அதாவது இது இதில் வேற தூய்மை பணியாளர்கள் என்றால் குப்பை பொறுக்குபவர்கள். இந்த வார்த்தை இது வரைக்கும் யாரும் உள்ளுக்குள்ளே சொல்லி சார் குப்பை பொறுக்கிறவன் வேறு சார். குப்பை பொறுக்கிறவன் வந்து நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோணி வச்சுருப்பான், அந்த கிளாஸு அது இது எல்லாத்தையும் பொறுக்கி போகிறவன் பேர் தான் குப்பை பொறுக்கிறவன். ஸ்கே இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் பேர் வந்து பெருக்கிறவங்கன்னு சொல்லாமே தவிர, தூய்மை பணியாளர்கள் சொல்லாமே தவிர குப்பை பொறுக்கிறவங்கன்னு யாரும் இதுவரை சொல்லி நான் அறியலை. சரி, உங்கள் வார்த்தையில் குப்பை பொறுக்கிறவன். இப்போ இவங்க அப்போது இவங்க என்ன கேட்குறாங்க, இவங்க பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிடாதீங்க என்ன அப்படின்னு தான் எங்களோட டிமாண்ட். நாங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பர்மனெண்ட் பண்ணுற நீங்கள், அதாவது ஏற்கனவே வந்து அந்த திமுகவோட இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு அஞ்சு வாக்குறுதிகள் நீங்கள் எதுவுமே செய்யலை. அட் லாஸ்ட்டில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இது வரைக்கும் இந்த இந்த தூய்மை பணியாளர்கள் பர்மனெண்ட் பண்ணணும்னு என்றைக்காவது போராட்டம் பண்ணாங்களா? என்றைக்காவது ஒரு டோக்கன் போராட்டம் பண்ணியிருப்பாங்களே தவிர ஒரு தொடர் போராட்டமாக பண்ணாங்களா? எப்போ இது வந்து ஒரு தனியார் கான்ட்ராக்டு போய் அதிலிருந்து தங்கள் வாழ்க்கை தரம் குறைய போகிறது என்பது அடிப்படையில் தான் இவங்க இதை கேட்குறாங்க.
ம்
இப்போது இவங்க இப்போ அப்போ என்ன சொல்கிறாரு, இது நாங்கள் பர்மனெண்ட் பண்ண மாட்டோம், நீ பதிமூணு வரை சம்பளம் வாங்கிக்கின்னு அவங்ககிட்டயே வேலை செய்ய அப்படின்னு சொல்கிறது தானே இது.
ம் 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 ம்
இது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ நீங்கள் இப்போ நம்ம ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு ஆட்டோ தரோம் சார், வாடகை ஓட்டுநர் இருப்பார், வாடகை ஓட்டுநருக்கு இப்போ தாட்கோ மூலியமாக கூட லோன் தந்து ஆட்டோ தரோம். அப்போன்னா என்ன அர்த்தம்? அரசு வேண்டுமென்று அந்த ஆட்டோ ஓட்டுநரின் வாரிசுகளை ஆட்டோ ஓட்டுநர்களாக மாற்றுவதற்கு தாட்கோவில் இந்த திட்டம் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ம்
இன்றைக்கி எவ்வளோ ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து அவங்க அப்பா செருப்பு தைச்சிருப்பார், சாதாரண வேலை செஞ்சுருப்பார், அவங்களாம் இன்றைக்கி வரலையா? அப்போ எத்தனையோ விவசாயிகள் பிள்ளை இன்றைக்கி காவல்துறை அதிகாரியாக மாறலையா?
இல்லை, இந்த இந்த கன்வென்ஷனல் திங்கிங்கே தவறுன்னு சொல்றார்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக மாறலையா?
நீங்க வந்து அது வந்து ஒரு மரபுசார் சிந்தனை, அது வரக்கூடாது. மலம் அல்பவன் மலமலை தான் அள்ள வேண்டும் அப்படிங்கிற வேலையை இது இது நோக்கி நகர்த்துகிறது அப்படின்னு.
மலம் அள்ளுபவனே யாராவது கம்பல் பண்ணி இங்கே அள்ள வச்சாங்களா? ஒரு தடவை நீங்கள் கோவையில் அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு தூய்மை பணியாளர்களுக்கு வேலை எடுத்தாங்க. யாரா தெரியுமா அப்ளை பண்ணால்? டிப்ளமோலேருந்து எம்பிஏ படித்த வரைக்கும் கோவை மாநகராட்சியில் அப்ளை பண்ண வரலாறு தமிழகத்தில் இருக்குது. அப்போ அத்தனை பேரும் வந்து இந்த ஒரே கம்யூனிட்டியா சார்? முதல்ல நீங்கள் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்த கார்ப்பரேஷனில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே தெலுங்கு பேசுகிற அருந்ததி எல்லாம் இருந்தாங்க. இன்றைக்கு பறையர்கள் எப்படி அந்த வேலைக்கு போனால்? இது எங்கள் குலத்தொழிலா? வேறு வேலை இல்லை, எங்கள் எங்கள் படிப்புக்கோ இல்லை எங்களோட நிலைக்கு வேறு வேலை கிடைக்கல.
ம் அப்போ மறுபடியும் அதே இடத்துக்கு நோக்கி நகரக்கூடாதுங்கிறது, வெளியே வரணுங்கிறது தானே தேவையா இருக்கு.
ஆ அப்போது வேலை கிடைக்காத நிலையில் எங்கள் அப்பனை நீ நல்ல சம்பளம் கொடுத்து வளர்த்து விட்டீங்கன்னா அவர் அவரோட பிள்ளைய கொஞ்சம் படிக்க வச்சு மேலே தூக்கி வந்து விடுவார். நீங்கள் என்னுடைய சம்பளத்தை குறைத்து என்னை என்னை வாழ்க்கையில் இப்படியே இருக்கணும்னா அப்போ நான் எப்படி என் பிள்ளைய வந்து என்னை விட சிறந்தவனா வளர்க்க முடியும்?
ம்
அப்போது இதுதான் சனாதனம். குப்பை வாரவன் புள்ள குப்பை வாரின்னு இருக்கட்டும், அவனையே அரசு வேலையாக்கி அவனுக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்து அவனுக்கு சொகுசான வாழ்க்கை கொடுத்து அவனுக்கு ஒரு குவார்டர்ஸ் கொடுக்குறியா?
ம்
அவங்க எங்கேயாவது கண்ணகி நகர் செம்மஞ்சேரியில் கிடக்கட்டும், கார்பரேஷன் வேலை செய்கிறான்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்து வரட்டும். அம்பேத்கர் சொன்னார்ல, எட்டு மணி நேர உழைப்பு, ஓய்வு, உறக்கம்னார்ல. அந்த ஓய்வு இருக்கக்கூடாது இவனுக்கு, உறக்கமும் சரியாக இருக்கக்கூடாது. ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வேலைக்கு வா, நீ ஆறு மணிக்கு அங்கே வேலைக்கு இருக்குன்னா வீட்டில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து கிளம்பு, அப்போது நீ ஒரு மன உளைச்சலோடவே இரு அப்படின்னு இந்த அரசாங்க பாலிசி நினைக்குது சார். அதுக்கு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் என்ற பேரில் ஒரு அப்பட்டமான வேலையை இன்றைக்கு திருமாவளவன் செய்திருக்கிறார். இரநூத்தி நாற்பது நாள் வேலை செஞ்சால் அவனை பர்மனன்ட் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது.
ம்
அதுக்காக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது நாள் வேலை கொடுப்பான், ஒரு நாள் பிரேக் கொடுப்பான். பிரேக் கொடுத்து திரும்பவும் அதே நபரை ஒன்றுலேருந்து கனெக்ட் பண்ணுவான், மீண்டும் பணியமர்த்துவான்.
மீண்டும் பணியமர்த்து,
அப்போ அது எதுக்கு? அது சட்டம் சொல்லுது இரநூத்தி நாற்பது நாள் வேலை செஞ்சால் அவனை பர்மனன்ட் பண்ணணும்னு. அதில் ஒன்று பெரினியல் நேச்சர், அதாவது இந்த வேலை இல்லாமல் இது இயங்காது அப்படின்னு பெரினியல் நேச்சர் உள்ளதை பர்மனன்ட் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது.
ம்
இவங்க அதையெல்லாம் கடந்து சரி ஏழை பணத்தானே எவனும் கேட்க போகிறான் அப்படின்னு இவங்க இந்த வேலையை செய்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இந்த தூய்மை பணியாளர்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்ட அடக்குமுறை பார்த்த மக்களின் கோபத்திலிருந்து அரசை காப்பாற்றும் யோசனைகள் முன்வைக்கப்படுகின்றனதோ அப்படின்னு ஒரு டவுட் வருது அப்படின்னு திருமா அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அன்புமணியோ அவர்கள்லாம் சொல்கிறார்கள்.
இன்றைக்கி அதிகமானவர்களாக இருக்கட்டும் அல்லது திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே திமுக கூட்டணியில் இருக்கிறவர்கள்.
ம்
அப்போ திமுக என்ன நினைக்கிறதோ அதை இவர்கள் சொல்கிறார்கள். இந்த பிரச்சனை இது வந்து ப்ரொலாங் ஆகக்கூடாது, இதை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடுங்க. இப்போது பதிமூணாந்தேதி வரைக்கும் நாங்கள் போனோம் அவங்க போனோம்னாங்கல்ல, பதிமூணுக்கு அப்புறம் அஞ்சு நாள் ஆகுது சார், அஞ்சாறு நாள் ஆகுதுல்ல. அந்த தொழிலாளர் நிலையை பற்றி எந்த தலைவராவது தேடி போய் பார்த்தேன்னு சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் அப்படி தானே பண்ணியிருக்கணும். நான் உங்களோட நிற்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போது இது திருமாவளவன் அவர்கள் வாய்ஸோ அதிகமானவர்கள் வாய்ஸோ இல்லை, இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் குரல்.
ம்
இப்போ தோழர் பேசும்போது அருந்து அதாவது தூய்மை பணியாளர்கள் வேலையை பர்மனன்ட் செய்யணும்னு சொல்கிற சீமான் ஒரு பெரும்பான்மை மக்களின் அந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அரசு கல்லூரிகளில் பேராசிரியர்கள் கால்ஃபேர் பண்ண போடுறாங்க. அதில் மொத்தமாக முந்நூற்றி பதினேழு இடங்கள் கால்ஃபேர் பண்ணப்படுது. இதில் எஸ்சிஏ மட்டுமே எண்பது, எஸ்சியில் இருக்கிற அதர் அந்த இரு பிரிவு இருக்காங்களா ஒருத்தருக்கும் வாய்ப்பு இல்லை.
மீதம் இருக்கக்கூடிய சமூகங்கள்.
இதை எப்படி அனுமதிக்க முடியும்? எஸ்சியில் மூணு பிரிவில் பெரும்பான்மை பறையர்கள். அப்போது எங்களுக்குரிய பங்கு எங்கே? மொத்தமாக எஸ்சிஏக்கு எண்பதும் போகுது, வேறு யாருக்குமே அதில் கால்ஃபேரே இல்லை, யாரும் அப்ளை பண்ண முடியாது.
ம்
இதை சரின்னு திருமாவளவனோ விழுது சொல்லுதா? அப்போது மூணு சதவீதம் இல்லை. நான் யாருமே அந்த இடஒதுக்கீடு எதிர்க்கலைங்க, தனியாக கொடுங்க. எதுக்கு இந்த பதினஞ்சை உடச்சி கொடுத்துட்டு உள்ள இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொடுத்துட்டு அதுலேயும் எஸ்சி ஏக்கு ப்ரிஃபரன்ஸ்ன்ட்டீங்க. அப்போ ரெண்டு இடம் காலி ஆகுதுன்னா ரெண்டுமே அவங்களுக்கு வந்துடும். அப்போது அவங்க வேலை செஞ்சு ஒரு நாற்பது வருடம் கழித்த பிறகு இன்னொரு எஸ்சியில் இருக்கிற இன்னொரு கம்யூனிட்டி அங்கே வரும். இந்த கணக்கை இவர் சரின்னு சொல்கிறாரா? முந்நூற்றி பதினேழு பேரில் எண்பது பேர் எஸ்சிஏ, வேற ஒருத்தர் கூட அதில் போகல ரெண்டு வருடத்தில்.
சரி,
இதை எப்படி ஒத்துக்க முடியும்? அதால் சார் அந்த மக்களின் நலனை பேசுவது என்பது வேறு. இப்போது இப்போது வந்து கையால் மலம் அள்ளுவதை நாமளும் விரும்பலை. என்ன சார், அவனுடைய மலத்தை அவன் கழுவுனா கூட வாஷ் பேஷனில் போய் லிக்விட் போட்டு கழுவுறான். யாரோ ஒருத்தர் மலத்தை, ஊர் தெரு மலத்தை ஒருத்தர் குதிக்கிறான் சார். ஆனால் இவங்க அதை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா? நான்கு நாய் வந்து அடைப்பு, அங்கும் இங்கும் அடைப்பு அடைப்புன்னு தேடினேன், கிடைக்கல. ராமனை கூட்டி வந்தேன். எப்படியா ராமனை கூட்டம் சாக்கடையில் விட்டோம். ஏண்டா ஆள் கிடைக்கலனா அதை மிஷினை வச்சு அள்ளுறதுக்கு உங்கள் அரசுக்கிட்ட போய் சொல்லுங்கள். அதை எப்படி திருப்புறாம பாருங்க. ராமனை கூட்டு வந்தால் சீதை வந்தால் பீடி பிடிச்சா உள்ளே குச்சா அப்போ இது இதை எப்படி அரசியலாக்கி மாத்திராம பாருங்க. கொஞ்ச நாள் நீங்கள் அள்ளுங்க, அவங்க வந்து வாலண்டியர் அள்ளுவாங்களா? அள்ளுவதற்கான வழிமுறை நீ செய்யி, அதை வந்து பர்மனெண்ட்டாக்கு, அதில் ரிசர்வேஷனை கொண்டு வா.
ஒரே ஒரு உத்தரவு, இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை.
தமிழ்நாட்டில் இதை செய்ய முடியுமா முடியாதா சார்?
ஒரே ஒரு உத்தரவு யூனியன் கவர்மெண்ட் வந்து இதை கிரிமினலைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
தமிழ்நாட்டில் செய்ய முடியுமா? ஏங்க அவங்க அப்படி தாங்க விரும்புவாங்க சார்.
அதை ஏன் பண்ணல? அதை நோக்கி இவங்க கேள்வி கேட்பாங்களா?
நான் சொல்கிறேன் சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மாட்டாங்க. அதை நோக்கி எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இது அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இருங்க, எனக்கு ஒரே ஒரு கேள்வி
மலம் அள்ளுவது புனிதமானதுன்னு மத்திய அரசு சொல்லிச்சுல்ல, அவங்க பாலிசி அதான்பா. உங்கள் பாலிசி அதுக்கு நேர் எதிரான பாலிசி இல்லை, நீங்கள் பெரியார் பாலிசி இல்லை. இந்த சட்டத்தை உங்களால் போட முடியுமா போடாதா? இந்த இதற்கான வக்கு தமிழக அரசுக்கு இருக்கா இல்லையா?
போட சொல்லி தானே விடுதலை சிறுத்தை சொல்றோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க இதுல வந்து இந்த இடத்துல டைலூட் ஆகிறோமா? கிடையாது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பத்து ஜோன்ல வந்து பதினோரு ஜோன்ல பிரைவேடைசேஷன் பண்ணாங்கல்ல, அதை இவர் ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா?
எதிர்க்கிறோம்.
ஏன் எதிர்த்து போராடல?
ஆ ஏங்க நான் வந்து இன்னைக்கு திருண்ண அண்டாவை பற்றி சொல்கிறேன், நே நேற்று நேற்று குண்டாவை பற்றி சொல்கிறேன்.
ஏன் எதிர்த்து போராடல நீங்க? இல்லைங்க, ஆல்ரெடி பிரைவேடைசேஷன் பண்ணப்பட்டது இல்ல.
நான் இப்போ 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 இருக்கிற சரி, அப்போ அதிமுக பதினோரு
அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு ஏன் இவ்வளோ இவ்வளோ
இல்ல
மண்டலங்களை பண்ணிச்சு.
ஸ்ட்ராங்கா நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணலன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல இதுல இப்ப
இருங்க, அதிமுக பதினொன்று
இவ்வளோ
நம்ம
பண்ணிச்சு,
ஸ்ட்ராங்கா நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணலன்னு
நம்ம
ரெண்டு தானே நாங்கள் பண்ணோம்.
கேட்கிறேன் நான்.
தனிப்பட்ட முறையில பர்சனலா பேசுறதுல எந்த பெனிஃபிட்டும் இல்லை.
ஆ
மக்களுக்கான என்ன பெனிஃபிட் இதுல இப்ப என்னென்ன இருபத்தி நான்காயிரம் ரூபாய் அவர்களுக்கு வந்து உறுதிப்படுத்த வேண்டுமா வேண்டாமா? அவுட் சோர்சிங் பண்ணப்பட போகிறார்களா இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கை தரம் என்னவாக போகிறது? எட்டாயிரம் ரூபாய் வந்து குறைய போகிறதா? முப்பது நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் வேண்டாம் என்று சொல்ல போகிறார்களா? ஒரு ஸ்பௌஸ் மட்டும் ஒரு பேரண்ட் மட்டும் இருக்கக்கூடியவர்களுடைய நிலை என்னவாக போகிறது? இந்த கேள்விகள்லாம் அடுத்தடுத்து முன்னாடி
நீங்க சொன்ன
சார்,
நிற்கிதா இல்லை?
இந்த லிஸ்டுக்கு நீங்க சொன்ன ஒரு நிமிஷம், நீங்க சொன்ன இந்த லிஸ்டுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
நூறு பேர் செய்கிற இடத்துல முப்பத்தி ஏழு பேரை செய்ய விடுறான்.
அதை நான் தெளிவுபடுத்திடுறேன்.
ஓகே.
எங்க தலைவருடைய ஸ்டாண்டும் இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கு எதிரானது கிடையாது. நாங்க சொல்றது என்னன்னா, இந்தியாவுல வந்து அதாவது ஒரு ஒரு ஜாப் இருக்குங்க, அந்த ஜாபோட கேஸ்ட் கனெக்ட் ஆயிருக்குங்க, அதனால அதுக்குள்ள தொழில்நுட்பம் வரலங்க.
ம்
இதுதாங்க எங்க பிரச்சனை. இவ்வளவு சிம்பிள்.
ம்
இந்தியாவில எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க.
அப்போ அப்போ முத்து சார், அப்போ க ஸ்டாலின் அவர்கள் சாதி பார்க்குறாரா?
இங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தல.
இந்த சமூகம் தான் இதை செய்யுது, அதால இவன் கையிலே அலட்டுன்னு சொல்கிறாரா ஸ்டாலின்?
எத்தனை பேர் வந்து சாக்கடையில வந்து சாக்கடையில துப்புரவு பணி செய்யும் பொழுது உயிரிழந்திருக்கிறாங்க
அப்படி எப்படி சார் சொல்லுவாங்க?
அப்போ இவங்க சொல்கிறது அதானே சார்?
அது எப்படி சார் அப்படி
உயிரிழந்திருக்கிறாங்க.
சார் அவங்க சொல்கிறது என்ன?
எப்படி சொல்லுவாங்க? ஒரு ஆட்சியாளராக சமூக நீதி பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் வந்து எப்படி அப்படி பாராகும் சொல்லி ஒரு கேள்வி வருதால்,
ஆட்சியாளர்னா சார் அரசு சாதி பார்க்குதுன்னா, இருங்க சார், சரிங்க சார், கரெக்டு சார், கரெக்டாக சொல்கிறீங்க.
இல்ல நான் நான் என்ன கேட்கிறேன்னா,
அரசு சாதி பார்க்குதுன்னா யார் அது? செக்ரட்டரியேட்டில் இருக்கிற கல் செங்கல் அந்த பில்லர் அது சாதி பார்க்குதா?
அரசு எப்படி ஒரு சாதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அரசு.
அரசுன்னா யார்? அதான் யார் அது?
திமுக அரசு தான், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை இயங்கக்கூடிய அரசு.
யார்? அதான் யார்? ஸ்டாலின் அவர்கள் தானே.
ஆமா.
அப்போ அரசு சாதி பார்க்குறான், ஸ்டாலின் அவர்கள் சாதி பார்க்குறாரா? அப்படி சொல்லிட்டு போங்க, நாங்கள் உங்களை கேட்கல.
அதான் அதாவது இதே டைவர்ட்டிங் பாலிடிக்ஸுங்க.
சரி, இவங்க என்ன பண்ணுவாங்க
இது என்னன்னா, ஒரு பிரச்சனையை நோக்கி இவங்க சொல்யூஷனை சொல்ல மாட்டாங்க.
சார்? நான் கேட் நான் நேரடியாக தான் கேட்குறேன்.
இவங்க அரசுன்னா இது ஸ்டாலின் கவர்மெண்ட், அதோட கனெக்ட் பண்ணி முடிஞ்சிருச்சுவாங்க.
ம்
யூனியன் கவர்மெண்ட்னு ஒன்று இருக்கு, இந்தியா முழுவதும் துப்புரவு பணியாளர்கள் பஞ்சுக்கக்கூடிய பிரச்சனை என்ன எல்லாத்தையும் நம்ம பேசுறோம்ல.
நான் தான் சொல்கிறேன், மோடியோட பார்வை அதான்பா, நம்ம பார்வை என்ன?
அப்ப அதை நோக்கி இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க.
இல்ல அவர் என்ன கேட்கணும், அதை அப்படி அதை குற்றச்சாட்டுன்னு ஏற்றுக்கொள்ள இல்ல அதை குற்றச்சாட்டுன்னு ஏற்றுக்கொண்டவர்கள் அதை ஏன் முதலமைச்சர் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு.
விசிகா வந்து ஏங்க ஒரு நல்லா புரிஞ்சுக்கங்க, இருங்க, எங்களுடைய பேஸ் ஓட் பேங்க் கனெக்ட் ஆன ஒரு இஷ்யூல கான்ட்ரடிக்டா நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம்னா பொலிட்டிக்கலா இது எங்களுக்கு வந்து நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, அரசியல் ரீதியாக இது எங்களுக்கு செட்பேக் ஆகும்னு எங்களுக்கு தெரியாமையா இருக்கும். நாங்க பாக்குற பார்வை வேற, நாங்க பாக்குற பார்வை அந்த மக்களுக்கு இருக்கிற அந்த ஜாப் ஃப்ரீடம் வந்து என்ஷூர் பண்ணுங்கன்னு சொல்றோம்.
ம்
அதை தாண்டி டிக்னிஃபைடு மேனர்ல கொடுங்கன்னு சொல்றோம்.
திரு திரு திரு
ஏங்க இந்தியா
என்ஷூர் மீன்ஸ் என்ன சார்?
திரு திரு செல்வ ஒரே நிமிஷம், ஒரு திரு ம் சொல்லுங்க.
இந்தியா இருங்க ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் ஒன்று முடிச்சிடுறேன், ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். இந்தியா முழுவதும் துப்புரவு பணி செய்யும் பொழுது எத்தனை தொழிலாளர்கள் இறந்துருக்கிறாங்க? ஏன் இறந்தாங்க? ஏன் இறந்தாங்கன்னா because அதுல வந்து சயின்ஸ் அண்ட் இனோவேஷன் அதுல கிடையாதுன்ற நான்.
அது இன்னைக்கு கொண்டு வரதான் சொல்லணுமாங்கிற ஏற்கனவே ஒவ்வொரு டெண்டர் எடுக்கக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு எடுக்க ஓ ஓ இல்லை இல்லை அது பதிமூணு பதிமூன்று நாட்கள் போராட்டம்.
இந்த இஷ்யூ இந்த இஷ்யூ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசப்படுகிற இஷ்யூவா மாறி இருக்கு இன்னைக்கு. அந்த நேரத்துல இந்த பிரச்சனையை பேசினாதான் சரியான சரியான ஒரு விஷயமா இருக்கும்னு நாங்க சொல்றோம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்திருக்கு. இதே நேற்று வந்து மதுரையில் போராட்டம் நடந்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு இடம் மாநகராட்சியிலும் அங்கொன்றும் இன்றுமாக போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, தொடர்ச்சியாக சம்பளம் வழங்கப்படலைன்னு சொல்லிட்டு பிரச்சனை இருக்குன்னு போராட்டம் நடந்துட்டு இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
அப்புறம் ஏன் அப்பெல்லாம் தெரியா அந்த பிரச்சனை வரலையா அப்படிங்கிற கேள்விதான் எழுப்புகிறார்கள்.
அதாவது ஒரு ஒரு சொல்லுங்க
இன்னொன்று இன்னொன்று ஒரு ஒரு இன்னொன்று திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு கூட்டுறவு சங்கமாக மாற்றி யாரோ ஒரு தனிநபருக்கு கொடுக்கறத விட்டு போட்டு ஒரு ஒப்பந்ததாருக்கு கொடுக்கறது பதிலாக ஒரு கூட்டுறவு சங்கமாக்கி அந்த கூட்டுறவு சங்கத்தில் இவங்களை எல்லாத்தையும் மெம்பராக்கி இதை அவங்களே பிரிச்சக்கூடிய வகையில் ஒரு வழி செஞ்சா இது இன்னும் பெனிஃபிட்டாக இருக்குமே அப்படின்னு நான் சட்ட சட்டமன்றத்திலே பேசியிருக்கேன் அப்படிங்கிறதையும் ஒரு குணம் வச்சு அது ஒரு நல்ல யோசனைங்கிறது நான் சொல்லியிருக்கேங்கிறது திருமாவளவன் அவர்கள் ஏற்கலையா? திருமாவளவன் அவர்கள் கூட்டுறவு மறுப்பு தெரிவிச்சுட்டு அவர் இதை சொல்றார்.
எங்க விடுதலை சிறுத்தைகளுடைய ஸ்டாண்டு வந்து இதை வந்து ஒரு ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்துருங்க, ஃபுல்லா பிரைவேடைசேஷன் பண்ணுங்க அப்படின்றது கிடையாதுங்க. நான் ஆரம்பத்துல இருந்து அதை உடைச்சிட்டு இருக்கேன்.
ம் சரி
அது கிடையாது எங்க பார்வை. எங்க பார்வை என்னன்னா, அவங்களுக்கு நீங்க ஜாப் கொடுக்குறீங்கல்ல, ஜாப் வித் டிக்னிஃபைடு மேனர்ல கொடுங்க. உலகம் முழுவதும் இந்த தொழில் எப்படிங்க பண்ணப்படுது? நீங்க இந்தியா விட்டுருங்க, இந்த தொழில் வந்து இந்தியாவில் மட்டும் பண்ணக்கூடிய தொழிலா?
ம்
இந்தியா உலகம் முழுவதுமே துப்புரவு பணின்ற வேலையை எல்லாரும் ஒருத்தர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. america ல எப்படி செய்யறான், மேற்கத்திய நாடுகளை russia ல எப்படி செய்யறான், தொழில்நுட்ப சப்போர்ட்டோட செய்யறான். அந்த தொழில்நுட்பத்தை கையாளக்கூடியவங்களுக்கு அந்த எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறான்.
ஓகே.
ஆனா இந்தியால அது கேஸ்டோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு இஷ்யூ, அது உண்மை.
ம்
அந்த உண்மை இந்த நேரத்துல நாங்க பேசுறோம்.
இல்லை, அந்த தொழில் தொழில்
இதுக்கு பேர் தாங்க சமூக விழிப்புணர்வு, இதுக்கு பேர் தான் சோசியல் அவேர்னஸ்.
சரி
இதை நாங்க கிரியேட் பண்றோம்.
சார், இருக்கிற தொழில்நுட்பத்தை தொழிலாளர்கள் பயன்படுத்துகிறார்களா அல்லது அவன் வீட்டில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தானா சார்?
தொழில்நுட்பமே இன்வால்வ் பண்ணப்படலைன்றது தான் இஷ்யூ.
அவன் மிஷின் எடுத்துன்னு வந்தானா? என்கிட்ட இதை மலை மலர மிஷின் இருக்குது, என்னை கார்பரேஷனை சேர்த்துங்கன்னு.
ம்
கார்பரேஷன் தான் சார் அதை வந்து பண்ணணும்.
இது என்னங்க பேச்சு இது? நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய ஸ்டாண்டே வந்து விசிகாவுடைய ஸ்டாண்டே வந்து அரசு நோக்கி தாங்க வைக்கிறோம்.
ஆ,
சரி ஓகே
இதுல தொழில்நுட்பத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து அங்க துப்புரவு தொழில் பணி செய்யறவங்க கிட்ட போயிட்டு ஏமா நீ போய் வீட்டுல ஏதாவது மிஷின் கண்டுபிடிச்சு கொண்டு வான்னு சொல்றோமா?
ஏன் இவ்வளோ நாளாக கேட்கலப்பா?
சரி ஓகே ரைட்.
நீங்க எவ்வளவு நாள் எங்க போனீங்க? அதுக்கான
ஏன்
அது
ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா?
இவ்வளோ நாளாக கேட்கல?
அது அது கேட்குறோம் அது
போராட்டம் பண்ணீங்களா? நீங்க ஃபீல்டுக்கு போனீங்களா?
ஏன் கேட்கல? ஏன்
நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு
கேட்குறோம் கேட்குறோம்
கேட்கல சொல்லுங்க.
போனீங்களா?
சரி ஓகே
ஆ,
போராட்டம் நடந்த காலகட்டத்தில் எத்தனை நாள் நீங்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க?
நீங்கள் ஏங்க கேட்கல?
நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க.
அரசுக்கிட்ட தானே இருக்கிறீங்க, நாலு எம்எல்ஏ இருக்கிறீங்களா?
நாங்க ஃபீல்டுல இருந்தோங்க. நீங்க ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் பண்றீங்க,
இருங்க, நாலு
சார்
நீங்க ஒரு கட்சியை
எம்எல்ஏ இருக்கீங்களா?
இல்லை இல்லை இது நம்ம
ரெப்ரசன்ட் பண்றீங்க.
சட்டமன்றத்தில் நீங்கள் கே சார் இல்லை சார்,
பர்சனலாக பர்சனலாக
நீங்க
பர்சனல்
போக வேண்டாம்.
நீங்க எத்தனை நாள் அந்த மக்களோட போய் நின்னீங்க?
இல்லை சார், சார் சட்டமன்ற உறுப்பினர் அவங்க இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கிற நாலு பேர் எங்கள் சமூக மக்கள்னா இப்படி செய்கிறாங்க, கார்பரேஷனில் நீங்கள் செய்யுங்க
நான் கேட்கிற கேள்வி, எங்க தலைவரோ எங்க கட்சி தொண்டர்களோ தொடர்ந்து இஷ்யூல இருந்தோம். இவங்க கட்சியை சார்ந்தவங்க இவங்களோ யார் எத்தனை நாள் போய் இருந்தாங்கன்னு சொல்ல
சரி
அப்படின்னு என்னைக்கு
சொல்லுங்க,
ஓகே ஓகே
நீங்கள் கேட்டீங்க?
சொல்ல சொல்லுங்க.
ஓகே திரு அபுபக்கர்
அரசியல் லாபத்துக்காக ஒரு பிரச்சனை பேசக்கூடாது, சமூக தீர்வுக்காக நோக்கி அந்த பிரச்சனையை பேச.
திரு அபுபக்கர்
பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம சீஃப் செக்ரட்டரி பார்த்து ஒரு மனு கொடுக்குறோம் சார்.
ம்
என்னென்னா, வந்து கிராமப்புறங்களில் காட்டுமன்னார்குடி தொகுதி உட்பட நடுநிலை ஊராட்சி பள்ளிகளில் மாதம் நூறுரூபா வாங்கின்னு தூய்மை பணியாளர் வேலை செய்கிறாங்க. எவ்வளோ? மாதம் நூறுரூபா. அந்த நூறுரூபாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அக்கௌண்ட்டில் கவர்மெண்ட் போட்டுரும். இந்த பெட்டிஷன் எடுத்து போய் தலைமைச் செயலாளர்கிட்ட கொடுத்துட்டு அவர் இல்லை இல்லை உங்களை யாரோ பொய் சொல்லியிருக்காங்கன்னாரு. நான் ஒரு ஒர்க்கருக்கு போட்டு தலைமைச் செயலாளர்கிட்ட கொடுத்தேன். மரியாதைக்கு தலைமைச் செயலாளர் பேசினார். அவர் எம்பா நான் தான் சொல்கிறேன் நூறுரூவா சம்பளம் வாங்கன்னு என்கிட்ட இல்லைங்கிற, நான் தானே வேலை செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார் சார். இன்று வரை மூணாம் மாதம் கொடுத்தோம் சார். இன்றைக்கு வரை ஒரு ரெண்டு மூணு தடவை முற்றுகை போராட்டமும் நடத்திட்டோம். ஒரு ஒரு ஊழியர் நூறு ரூபாய்க்கு வேலை செய்வானா சார்? இதில் ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அண்ணா நூற்றாண்டு பல்க அந்த இதை நூலகத்தை திறக்கிற போது இவர்களை பர்மனன்ட் பண்ணணும், அரசு ஊதியத்திற்கான அந்த கன்சால்டேட் சேலரி கொடுக்கணும், அரசு ஊழியருக்கான சலுகைகள் கொடுக்கணும்னு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சட்டம் போட்டிருக்காரு சார். சார் அப்பா சொன்னதை புள்ள நிறைவேற்றலை சார்.
ம்
ஆறு மாதமாக போராடுனுக்கிறோம்.
சரி, ஓகே
அப்புறம் நீங்கள் இப்போ இப்போ இது தெரியுதா? அப்போ உழைக்கின்ற ஏழை எளிய மக்களை இந்த அரசு எப்படி பார்க்குது? குறிப்பிட்டு சொல்கிறேன், காட்டுமன்னார் தொகுதி உட்பட ஒரு நாற்பது ஐம்பது பேர் இதில் இருக்கிறாங்க.
ஓகே, ரைட், நிறைவு.
இதுதான் அரசோட பார்வை.